செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மோது மோதுதம்மா செந்தாழும் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா பூவாசம் மேடை போடுதம்மா பெண் போல ஜாடை பேசுதம்மா அம்மம்மா ஆனந்தம் அம்மம்மா ஆனந்தம் വലന്ത് നേളിന്ത് പോകും പാത മങ്കളോ മയങ്ങി മയങ്ങി ചെല്ലും വെള്ളം പരുവനാടൂടലോ ആല കൊടിമേലേ കിളി തേൻ കണികളെ തേടു ആശയ കുയിൽ ഭാഷയിൻറി നാഗം എന്ന പാടു കാടുകൾ മലകൾ ദേവൻ കലൈകൾ സന്താഴം പൂവിൽ செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறார் ஜரிகை நெலியும் சேலை கொண்டு மலையமூட பார்க்கிறார் பல்லம் சிலருள்ளம் என ஏன் படைத்தானாண்டவன் பட்டம் பெற தேடுகின்றே நெங்கே அந்த நாயகன் மலையின் காற்றி இறைவன் நாற்றி செந்தாழும் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா பருவம் மலையில் வந்தால் ஏகம் சொர்க்க சிந்தனை இதழில் வருடும் பணியின் காற்று கம்பன் செய்த வந்தனை ஓடை தரும் வாடை காற்று வான் வான்புலகை காட்டுது உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று எங்கோ என்னை கூட்டுது மறவேன் மறவேன் அற்புத காற்றி செந்தாழம் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா பூவாசம் மேடை போடுதம்மா பெண் போல ஜாடை பேசுதம்மா அம் அம்மா ஆனந்தம் அம் அம்மா ஆனந்தம்